Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி வந்து டே டூ vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்னெல்லாம் வந்து நம்ம சாப்பிட போகிறோம், அங்கே என்னெல்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மார்னிங் வந்து ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. இப்போ டைம் பார்த்தோன்னா ஒரு செவன் தேர்ட்டி கிட்டே இருக்கும். நான் எழுந்து ரெடி ஆகிட்டேன் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக. மேக்னாவோட டேடி ஆல்ரெடி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து போயிட்டாங்க.
ஏந்திரிங்க.
இப்போ நானும் மேக்னாவும் தான் வந்து கிளம்பணும்.
Good morning. மேக்னா, மேக்னா, மேக்னா கண்ணு ஏந்திர்றாமா.
மேக்னா வந்து முதல் நாள் போட்ட ஆட்டத்தில் செம்ம தூக்கம். சரி அவளை அப்படியே தூங்கிட்டு இருக்கும்போதே நம்ம தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்து தூக்கிட்டு போக போகிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஆஃப்டர்நூன் டுவெல் ஓ கிளாக் மேலே வந்து நம்ம செக் அவுட் பண்ண போகிறோம். இன்றைக்கி டே வந்து இதோட க்ளோஸ் ஆக போகுது. நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து என்னெல்லாம் அவங்க வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்கன்றது தான் இந்த வீடியோவில் வந்து மெயினாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் பீச்சுக்கெலாம் போயிட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஸ்விம்மிங் பூலில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செக் அவுட் பண்ண போகிறோம். ஆஃப்டர்நூன் வந்து நாங்கள் ஒரு ஒன் ஓ கிளாக் போல் வந்து செக் அவுட் பண்ணியிருந்தோம். ஸ்ட்ரோலர் எல்லாம் எடுத்தாச்சு. மேக்னாக்கு தேவையான வாட்டர் பாட்டில் எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம தானி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்து போக போகிறோம். இந்த வியூ எத்தனை தடவை பார்த்தாலும் அந்த வியூக்கு வந்து ஒரு இதுவே சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. அது நேரில் பார்க்கும்போது தான் அந்த ஃபீலிங் வந்து தெரியும். இப்போ தானி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்துட்டு உங்களுக்கு இது மாதிரி வந்துட்டு லைவ் கவுண்டர்ஸ் வந்து நிறையவே வந்து வச்சுருக்காங்க. டீ காஃபி வந்து மேக் பண்ணிகிட்டு இருக்காங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடில். ரைட் ஹேண்ட் சைடில் வந்துட்டு உங்களுக்கு தோசை, நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம புதுசாக வந்து தோசை கேட்டோன்னே அவங்க வந்து உடனே உடனே நமக்கு ரெடி பண்ணி தராங்க. மசால் தோசையிலேருந்து எல்லா தோசையுமே வந்து ரெடி பண்ணி தராங்க. இங்கே வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே வந்து மார்னிங்கில் அவைலபிளாக இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆம்லேட் கவுண்டர் தான் இது. லைவ் கவுண்டர் வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து வச்சுருக்காங்க. நம்ம டேபிள் நம்பர் சொல்லிவிட்டு நம்ம ரூம் நம்பர் சொல்லிவிட்டு நம்ம போய் உட்காந்துட்டோம்னா அவங்க வந்து அழகாக நம்ம டேபிள்கே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க எல்லாத்தையுமே.
நான் இதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல நிறைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லலாம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்ருக்கேன். ஆனால் இங்கே வந்து பார்த்த விஷயம் வந்து நான் நிறைய இடத்துல பார்த்ததில்ல. அதை தான் ஃபஸ்ட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஊரோட பழைய சாதம் இல்லைங்க, அதெல்லாம் வந்து சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பழைய சாதம், கஞ்சி, அதுக்கப்புறம் ராகி கஞ்சி ரெண்டுமே வந்து வச்சுருந்தாங்க. ஊறுகாய் வந்து ஃபிஷ் ஊறுகாய், சிக்கன் ஊறுகாய் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் ஊறுகாய், வெங்காயம் எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம சவுத் இண்டியன் வந்து காலையில் நம்ம கஞ்சி சாப்பிடும்போது என்னெல்லாம் சாப்பிடுவோமோ அது எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஜூஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து அருகம்புல் ஜூஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. க்ரீன் ஜூஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு பைனாப்பிள் ஜூஸ் இந்த மாதிரிலாம் வந்து இருந்துச்சு. இது வந்து சூப் உங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க. இது வந்து எக் சூப் மாதிரி இருந்துச்சு. அதாவது ஓட்ஸு இதெல்லாம் போட்டு எக்லாம் போட்டு சூப் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம சவுத் இண்டியன் டெய்லி பிரேக்ஃபாஸ்ட் என்னெல்லாம் சாப்பிடுவோமோ அதெல்லாம் இட்லி, தோசை, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி க்ரீன் கலர் இட்லியெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இது கீரையில் பண்ண இட்லி போல். இடியாப்பம் இருந்தது. இதோட ஐட்டம்ஸ் இதுக்கு என்னெல்லாம் நம்ம தொட்டுப்போமோ அது எல்லாமே சட்னி, சாம்பார், சட்னிலே த்ரீ வெரைட்டி சட்னி வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் சாம்பார், அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதோ ம மசாலா மாதிரிலாம் வந்து வச்சுருந்தாங்க. பொங்கல், கிச்சடி இதெல்லாம் இருந்துச்சு. வடை இருந்துச்சு, பூரி இருந்துச்சு. எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து சவுத் இண்டியன் சாப்பிட்ற எல்லா பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம்ஸும் வந்து இருக்குது. நார்த் இண்டியன் சாப்பிட்ற மாதிரி வந்துட்டு பாவு பஜ்ஜிலேருந்து மசாலா சப்பாத்தி இது மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு தால், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வெஜிடபிள் குருமா, பன்னீர் பட்டர் மசாலா இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் வெஸ்டர்ன் சைடில் பாஸ்தா, க்ரீமி பாஸ்தா, வெஜ்ஜீஸ் இது மாதிரிலாம் வந்து வச்சுருந்தாங்க. பாயில்டு எக்கும் வந்து இருந்துச்சு. நான் பாப்பாவுக்கு வந்து பாயில்டு எக் தான் வந்து எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு சிக்கன் குருமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒயிட் சாஸ் மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு அமெரிக்கன் பிரேக்ஃபாஸ்ட்டில் யூஸ் பண்ணக்கூடிய உங்களுக்கு வந்து சாசேஜ்லேருந்து ப்ரெட்டு, இந்த க்ரசன்ட்டு இது மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் வந்து இருந்துச்சு. இங்கே உள்ளே வந்துட்டு பேன் கேக் வந்து மேக் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஃப்ரூட்ஸ் கவுண்டருக்கு பேக் சைடில் வந்துட்டு செஃப் கிட்ட நம்ம வந்து சொல்லிட்டோன்னா பேன் கேக் வந்து கொடுக்குறாங்க. சீஸும் வந்து ஏகப்பட்ட வெரைட்டி சீஸும் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு அதிகமாக நான் வந்து எந்த பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து நான் பார்த்தது கிடையாது. நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. ப்ரெட்லேயே வந்து ரெண்டு மூணு டைப் வச்சுருந்தாங்க. இது வந்து லெஸ்ஸி, இதில் வந்து உங்களுக்கு லெஸ்ஸிலேயே த்ரீ டு ஃபோர் வெரைட்டிஸ் வந்து லெஸ்ஸி வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வாட்டர் பாட்டில் ஏகப்பட்டது இருந்துச்சு. நம்ம எவ்வளோ வேணுமோ எடுத்து குடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த கவுண்டர் வந்துட்டோம்னா சீரியல் கவுண்டர். சீரியல் கவுண்டரில் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி சாசேஜு, அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரெட்டில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய நிறைய ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. ப்ரெட்டில் ஃபில் பண்ணி சாப்பிடக்கூடிய ஐட்டம்ஸ். அதுக்கப்புறம் வந்து மில்க்லேயே வந்து உங்களுக்கு த்ரீ வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க.
ஓட் மில்க்கு, அதுக்கப்புறம் ஆல்மண்ட் மில்க்கு, நார்மல் மில்க் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சீரியல் எல்லாமே இருக்குது பாருங்கள். குட்டீஸ்லாம் வந்துட்டு என்ன வேணுமோ சாப்பிட்டுக்கலாம், அந்தளவுக்கு வந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ப்ரெட்டில் வந்துட்டு நிறைய ப்ரெட் சாண்ட்விச் பண்ணுறதுக்கு ப்ரெட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு டோஸ்ட் பண்ணுற ப்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்வீட்க்கு தான் வந்து வந்தாச்சு. இங்கே வந்து சுட சுட குலாப் ஜாமுன் இருந்துச்சு. இதை மட்டும் நான் சாப்பிடாம வந்துட்டேன், எப்படி தான் மறந்தேன்னு எனக்கே தெரில. அதுக்கப்புறம் பேஸ்ட்ரீஸ், கேக்கு, இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. இதில் வந்து நமக்கு தேவையானதெல்லாம் எடுத்து கொடுத்து நம்ம ரூமுக்கு கூட கொண்டு வர சொல்லலாம். அது மாதிரியும் வந்து பண்ணிக்கலாம். இந்த பஃபெட்டில் முக்கியமான விஷயம் நான் இப்போ வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது எந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட்லேயும் நான் பார்த்ததே கிடையாது. டின்னருக்கு போகும்போது வேணால் நம்ம பார்த்துருப்போம், பிரேக்ஃபாஸ்ட்டில் வாய்ப்பே கிடையாது. அது என்னன்னா ஐஸ்கிரீம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நாலு ஃப்ளேவரில் வந்துட்டு ஐஸ்கிரீம் இருந்துச்சு. வெண்ணிலா, பட்டர்ஸ்காட்ச், அதுக்கப்புறம் சாக்லேட், மேங்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதை பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. மார்னிங்கே ஐஸ்கிரீமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது வரைக்கும் நான் எந்த பிரேக்ஃபாஸ்ட்லேயும் ஐஸ்கிரீம் இருந்து பார்த்ததே கிடையாது. நான் வந்து இப்போ என்னோடய ஃபுட்டு போய் எடுத்துகிட்ருக்கேன். பாப்பா பார்த்தா செம்மையாக தூங்கிட்டு இருந்தா. சரி அவங்க டேடியை பார்த்துக்க சொல்லிவிட்டு நான் என்னோடய ஃபுட்டு தான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். நான் சவுத் இண்டியன் மீல் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே வந்து சவுத் இண்டியன் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து எடுத்துட்டேன். வடை, அதுக்கப்புறம் வந்துட்டு இட்லி, அந்த க்ரீன் கலர் இட்லியெல்லாம் இருந்தது. சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். உள்ளே இருக்க லைவ் கவுண்டர்லேயும் நம்ம கேட்குறதெல்லாம் மேக் பண்ணி கொடுக்குறாங்க. பாவு பஜ்ஜிலாம் வந்து சூடாக பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் ப்ரெட்லாம் கேட்டிங்கன்னா அவங்களே வந்து டோஸ்ட் பண்ணி நமக்கு நம்மளோட டேபிள் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் நிறைய எடுத்துகிட்டு வந்துட்டு ஆனால் சாப்பிட தான் முடியல. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மிச்சத்தெல்லாம் என் ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் கட்டி விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு மசாலா ஆம்லேட் வந்து கேட்டிருந்தேன், அதுதான் வந்துடுச்சு. அது கூட கொஞ்சம் ரெண்டு ஃப்ரைஸ் மாதிரி வச்சு கொடுத்துருந்தாங்க, பொட்டேட்டோ ஃப்ரை மாதிரி. ரெஸ்டாரண்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு மார்னிங் வந்து. ஏன்னா அந்தளவுக்கு வந்து அவங்க வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க, ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே. அதுவும் இல்லாமல் அங்கே ஒருத்தர் உட்காந்துட்டு ஃப்ளூட் வேறு வந்து வாசிச்சுட்டே இருந்தார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை கேட்டுட்டு நம்ம அப்படியே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது ரெஸ்டாரண்ட்டோட ஆம்பியன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த பக்கம் திரும்பினாலும் நம்ம ஒரு பேலஸில் இருக்க ஒரு ஃபீலிங் தான் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் மேங்கோ ஜூஸ், அதுக்கப்புறமா வந்து அந்த கஞ்சி ஊறுகாலாம் இருந்தது, அதெல்லாம் ட்ரை பண்ணலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு வச்சுருந்தேன். சிக்கன் குழம்பு மட்டும் அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லை. எனக்கு வந்து சிக்கன் வந்து ரொம்ப ஹார்டாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பேஸ்ட்ரி செக்ஷனுக்கு வந்து போயிட்டேன். இங்கே கொஞ்சம் கேக்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் நான் எடுத்து ரூமுக்கு கொண்டு வந்து தர சொன்னேன். ஏன்னா பாப்பா தூங்கிட்டா. பாப்பாவோட பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து ரூமுக்கு வரும். அதுவும் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க இப்போது என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன்.
ஃபைனலாக வந்துட்டு என்னோடய ஃபேவரட்டான ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக தான் வந்திருக்கேன். ஆல்ரெடி வயிறு ஃபுல்லாகிடுச்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு. சரி கொஞ்சமாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வந்து எடுத்துகிட்ருக்கேன். மேங்கோவும் பட்டர்ஸ்காட்சும் எடுத்திருந்தேன்னு நினைக்கிறேன். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு ஐஸ்கிரீமோட குவாலிட்டியும். டே ஸ்டார்ட் ஆகும்போதே ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படிங்க இருக்கும்? மார்னிங்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. இன்றைக்கி டேவே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நானே சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். ஏன்னா மார்னிங்கே ஐஸ்கிரீம் சாப்பிட்றது யாருக்கு தான் பிடிக்காது, நீங்களே சொல்லுங்களேன். அதுக்கப்புறம் டேபிளில் இந்த மாதிரி ஜாமு, கெச்சப்பு இதெல்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து காமிச்சிட்ருக்கேன். ஹனியும் இருந்துச்சு. கடைசி வரைக்கும் நான் எழுந்துக்கவே மாட்டேன்னு ஒருத்தி தூங்கிக்கிட்டே இருந்தா. அதுக்குள்ளேயே அவங்க வந்து ஃபீட்பேக் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் என் ஹஸ்பண்ட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இவரோட ஃப்ளூட் வந்து கேளுங்க நீங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ இங்கேருந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா பீச்சுக்கு தான் வந்து போக போகிறோம். அங்கே இருக்க பக் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது பேட்ரி கார், அதில் ஏறி நம்ம வந்து பீச்சுக்கு போக போகிறோம். மார்னிங் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும்ல, அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பாப்பாவுக்கு ஆல்ரெடி ஃபுட்டெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அது எல்லாமே வந்துட்டு ரூமுக்கு வந்துடும். வந்தோடனே அதுவும் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்துட்டு ரெண்டு வீடியோ வந்திருக்கோன்னு நினைக்கிறேன். கல்டன் சமுத்ரா நீங்கள் பார்க்கலனா வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. சீக்கிரமாகவே நம்ம ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம். அதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. நம்ம சேனலில் vlog வீடியோஸ் மட்டும் கிடையாது, நிறைய சாரீ ஷாப்பிங் வீடியோஸும் இருக்குது. நம்ம சேனல்லே வந்துட்டு நானும் சாரீ வந்து சேல் பண்ணுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த நம்பர் வந்து கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி சாரீஸ்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன், நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாப்பா வந்து எழுந்துட்டா. இப்போ ரூமுக்கு போனோடனே அவளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுக்க வேண்டியதான். பிரேக்ஃபாஸ்ட் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காமிக்கிறேன். பாப்பாக்கு நான் என்னெல்லாம் எடுத்து கொடுத்துருந்தேனோ அது எல்லாமே வந்துட்டு ரூமுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நான் கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வந்து எடுத்து கொடுத்துருந்தேன், டோனட்டு, கேக்கு இதெல்லாம். ஏன்னா ஸ்விம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அவள் கேட்பா, சரி பசிச்சதுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பிளேட் எடுத்து கொடுத்துருந்தேன், ஃப்ரூட்ஸ் எடுத்து கொடுத்துருந்தேன். அது எல்லாமே கொடுத்து அனுப்பியிருக்காங்க. என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, பாப்பாவுக்கு நான் வந்து வேஃபில் ஒன்றும் அதுக்கப்புறம் ஒரு பேன் கேக்கும் கேட்டிருந்தேன்,
இது வாஃபிள்.
இல்ல, இது பேன் கேக்
நட்டெல்லா பேன் கேக்கும். அது ரெண்டும் வந்து இது மாதிரி பாக்ஸில் வந்திருக்கு.
ம்
நெக்ஸ்ட் வந்துட்டு சிக்கன் கிரேவி வந்து கொஞ்சம் எடுத்து
இதுதான் பேன் கேக்.
ம்.
கொடுத்துருந்தேன், அதுவும் வந்திருக்கு. அடுத்ததான் வந்து பொங்கல் வடை இது
இதுதான் பேன் கேக்.
அது பொங்கல், இது மெட்ரோ வேஃபிள்.
ரெண்டும் வந்து எடுத்து கொடுத்துருந்தேன். அதான் வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இந்த மாதிரி வந்து அலுமினியம் ஃபாயில் போட்டு.
ஆமாம், பேன் கேக் அதுதான்.
இதெல்லாமே பாப்பாக்கான ஐட்டம்ஸ் தான். ஆனால் பாப்பா இதில் என்ன சாப்பிட்டான்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சாப்பிட்டா.
ஓகேவா? ம்.
பொங்கல் வடை எதுவுமே மார்னிங் வந்து சாப்பிடவே இல்லை. அவ்வளோ அமக்கலம் பண்ணா அவள். ஏன்னா எந்திரிச்சோடனேயுமே வந்து ஸ்விம்மிங் பூலில் குதிச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரே அமக்கலம்.
ரூமுக்கு கொண்டு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போகிறதுக்கு
அதுக்குள்ளேயுமே அவள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட மாட்டேன்னு ரொம்ப தொல்லை பண்ணா. ஸ்விம் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறமா தான் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டா. இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தா சைடில் வந்து நின்றுட்டுருக்கேன் பார்க்கிங் ஏரியாவில்.
இங்கே வந்துட்டு இங்கேருந்து வாக்கவே ஃபுல்லாக வந்து நம்ம பீச்சுக்கு போகிற ரூட் இது. இங்கே வந்து பக் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பாப்பாவும் என் ஹஸ்பண்டும் வந்து ஆல்ரெடி போயிட்டாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக வந்து போனேன். ரூமில் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி வச்சுட்டு போனால் தானே நம்ம வந்து செக் அவுட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே ஒரு ட்ரீ இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இங்கே வந்து கார்டனிங்லாம் ரொம்ப சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. பக் வந்துடுச்சு. பக்கில் தான் இப்போ நான் வந்து போயிட்டுருக்கேன். இங்கே வந்து நான் சொன்னேன்ல ஆல்ரெடி இங்கே வந்து ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏதோ வந்து கிறிஸ்டின் சாங் வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்காங்க போல் கிறிஸ்மஸ்க்காக. அந்த ஷூட்டிங் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கான ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் டே டைமில் நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய லானோட வியூவு. லான் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய லான், ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே வந்து வெட்டிங்லாம் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம இதெல்லாம் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். பீச்லாம் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி ரூம்லாம் தான் ஸ்விம்மிங் பூல் ரூம்லாம் வந்து ஆக்சஸ் பண்ண முடியாது. இங்கே வந்துட்டு இந்த பேட்ரி கார் இருக்கிறதுனால நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வேணாலும் வந்து பீச் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். லானோட ஃபுல் வியூ இதுதான். பீச்சில் வந்துட்டு இது மாதிரி ஒரு டெக் இருக்குது. இதில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு செக் போர்டு மாதிரி வந்து வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இப்போ பீச்சில் வந்து கொஞ்ச நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கிளம்ப போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு இந்த vlog-அ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் ரெண்டு vlog இருக்குது, அது பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். பீச்சில் எப்போவுமே வந்துட்டு ரெண்டு கார்ட்ஸ் வந்து வாக்கி டாக்கியோட ரெடியாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க நமக்கு சேஃப்டிக்காக. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து இந்த மாதிரி வாலிபால்லாம் நம்ம வந்து ப்ளே பண்ணிக்கலாம். அது மாதிரி பீச்சில் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். பீச்சில் நாங்கள் போன அன்றைக்கி ரொம்ப அலை அதிகமாக இருந்தது. அதனால் நாங்கள் பீச்லலாம் விளாடல, கொஞ்சம் மண்ணில் தான் வந்து விளையாடிட்டு இருந்தோம்.
அதனாலதான் இங்க நிக்காத, நீ வரியா மேல போலாம்.
நம்ம சென்னையிலே வந்துட்டு நல்ல ஒரு ஹாலிடே ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசார்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வைஸ் என்னை கேட்டால் ரொம்ப ஹையராக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து இங்கே இருக்க ஆக்டிவிட்டீஸ், அதுக்கப்புறம் அம்யூனிட்டிஸ் எல்லாமே நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபைங்காக தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். பீச்சில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நாங்கள் ரூமுக்கு தான் வந்து போக போகிறோம். ஸ்விம்மிங் பூல் போயிட்டு அதுக்கப்புறம் செக் அவுட் பண்ண போகிறோம். ரூமுக்கு வந்து பார்த்தா இங்கே ஒரு சர்ப்ரைஸாக ஒன்று வச்சுருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தோன்னா சாக்லேட் தான். இந்த சாக்லேட் வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சாக்லேட் வந்து உங்களுக்கு காமிக்க மறந்துட்டேன். இப்போ ஸ்விம்மிங் பூல் போயிட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரத்தில் செக் அவுட் பண்ண போகிறோம். இங்கே ஒரு போட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த போட்டுக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பே பண்ணோன்னா நம்ம இந்த ஸ்விம்மிங் பூலில் வந்துட்டு இந்த போட்டை வந்து ஓட்டிக்கலாமா? இது தேவையா அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தேவையே இல்லைன்னு தோணுச்சு, அதனால தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக கமெண்ட்டில் யாராவது ஒருத்தராவது கேட்பீங்க, இத்தனை தடவை நீங்கள் ஸ்விம்மிங் பூல் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் டூ வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா, ஆமாங்க வந்ததே இந்த ஸ்விம்மிங் பூலுக்காக தான். அதனால தான் நாங்கள் வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விம்மிங் பூலுக்கு வந்திருக்கோம்.
அம்மு டாட்டா சொல்லு. இங்க இங்க.
Yeah, yeah, no, no, no. I brought with me.
Okay, you brought but yeah, okay. Take it.
Only this much only.
மேக்னா இங்க பாரு, மேக்னா கண்ணு பாய் சொல்லு, பாய். இப்போ வந்துட்டு நம்ம செக் அவுட் பண்ணிட்டு கிளம்ப போகிறோம். இந்த ஒன் டே வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணேன். அது எல்லாமே இன்றைக்கி முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்படியே வந்து பாய் சொல்லிட்டு கிளம்பலாம். லாபியில் வந்துட்டு கொஞ்சம் நேரம் நம்ம செக் அவுட் பண்ணுற வரைக்கும், நம்ம கார் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது. அந்த டைமில் அங்கே இருக்கக்கூடிய நிறைய இடத்துல வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்திருந்தோம். அது எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. கல்டன் சமுத்ரா பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டால் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான். ஆனால் வந்துட்டு நம்ம ஒரு தடவையாவது ஸ்டே பண்ணலாம். ஏன்னா ஒரு தடவையாவது லைஃப்பில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்பென்சிவாக இருக்க இடத்துல நம்ம ஸ்டே பண்ணி அதை அனுபவிச்சுக்கணும்ல, அதுக்காக வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு குட்டியாக வந்து சேவிங்ஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து இதை வந்து என்ஜாய் பண்ணலாம். இயர் ஃபுல்லாக நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒன் டே வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். முதல் நாள் ஈவினிங் எடுத்த ஃபோட்டோ வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. செக் அவுட் பண்ணும்போது இது மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. அதை நான் அங்கேயே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த ஒரு சேர் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வச்சுட்டு மறந்துட்டு வந்துட்டேன். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த தப்பை பண்ணாதீங்க, மறக்காமல் பேக்கில் வச்சுக்கோங்க. இங்கே இந்த மாதிரி குட்டி குட்டி நிறைய திங்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் கூட வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துக்கலாம். ஃபோட்டோஸ், இன்ஸ்டாகிராம் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கெலாம் இங்கே நிறைய இடம் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்துட்டு தானி ரெஸ்டாரண்ட்டில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணும், இல்லை வந்து டின்னர் லன்ச் எது வேணுமோ சாப்பிட்ணுன்னாலும் நீங்கள் வந்து கல்டன் ஆப்பில் வந்து புக் பண்ணிக்கலாம். அங்கே இது மாதிரி சூப்பரான பகவத்கீதை ஒன்று வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. உள்ளே நிறைய படம்லாம் இருந்துச்சு. அந்த ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி படம்லாம் வந்து அதில் இருந்துச்சு. அதையும் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இதோட இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கிளம்பிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
நாங்களும் வந்துட்டு இப்போ இங்கே செக் அவுட் பண்ணிவிட்டு கார் வந்தோடனே கிளம்ப போகிறோம். நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் கல்டன் சமுத்ரா வீடியோ ரெண்டு இருக்குது, நீங்கள் பார்க்கலன்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவையும் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சீக்கிரமாகவே ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம். நம்ம சேனலில் வந்துட்டு நான் சாரீ புட்டிக்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு அதோட லிங்க் எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்கேன். அந்த குரூப்லேயும் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் சாரீலாம் பர்ச்சேஸ் பண்ணோன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான vlog வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.